லோரி, நான் உனக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன்.
சொல்லுங்க, எனக்கு தூக்கமே வரல. உங்க கதை தான் நான் கேட்க போறேன்.
அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ளே ஒரு வீடு. அந்த அடர்ந்த காடில் ஒரு நாள் காட்டுத்தீ பரவலாக வந்துருச்சு.
ஏது இப்ப அமெரிக்கால காட்டு தீ வந்துச்சு அந்த மாதிரியா?
ஆமாம், அந்த மாதிரி தான். அங்கே அந்த காட்டுக்குள்ளே இருந்த அந்த ஒரு வீடும் இப்போது பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறது யார் யார்? ஒரு தாத்தா, பாட்டி, ஒரு அப்பா, அம்மா, ஒரு கை குழந்த, ஒரு அக்கா, ஒரு தம்பி.
இத்தனை பேரும் அந்த காட்டுக்குள்ள தனியா தான் இருந்தாங்களா?
ஆமாம், எல்லாருமே தனியாக தான் இருந்தாங்க. வெளியில் போய் விறகு வெட்டி பொழைச்சாங்க. காட்டு தீ பரவுறனால அவங்க முன்னேற்பாடாக நிறைய விஷயம் பண்ணாங்க. அவங்களோட வீட்டை சுற்றி இருக்க மரம், செடி, கொடி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வெட்டி தூரமாக ஒரு இடத்துல வச்சுட்டாங்க. ரொம்ப தூரமாக, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அந்த வீட்டுக்கு 1 கிலோமீட்டரில் ஃபுல்லாக மணலை ஃபுல்லாக கொட்டி வச்சுட்டாங்க. நிறைய மணலை ஃபுல்லாக கொட்டி வச்சுட்டு அந்த மணலில் நிறைய தண்ணியை வந்து விட்டு ஈரப்பதமாக ஆக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க கரண்டு அது இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டு மேலே ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காட்டு தீ பரவுறதுக்குள்ளே அந்த இடத்த விட்டு போகணும். அதனால இவங்களோட வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க.
காட்டு தீ இப்ப எவ்வளவு வந்திருக்கும்? அவங்கள நெருங்கிடுச்சா காட்டு தீ?
இப்போ இவங்க அந்த மணல் இருக்கு இல்லையா, மணலும் வீடும் இணையிற இடத்துல இன்னும் கொஞ்சம் நிறைய தண்ணியை வந்து விட்டு ரொம்ப ஈரப்பதமாக்கி வச்சுட்டு இப்போ காட்டை விட்டு வெளியில் வண்டியில் கிளம்புறாங்க.
கிளம்பிட்டே இருக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. இந்த காடு அழிஞ்சிரும், இல்லை அழியாமல் இருக்கலாம், நம்ம வீடும் அப்படித்தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம இங்கே இருக்கிற விறகை வெட்டி தான் நம்ம நகரத்தில் போய் விற்று அதை வந்து பணமாக்கி பண்ணோம். இப்போ அதுவும் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு இந்த காட்டு தீயிலேருந்து நம்ம தப்பிப்போம் அப்படின்னு வேகமாக வண்டி எடுத்துகிட்டு ஓட்டுறாங்க. நகரத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அங்கே காட்டுத்தீ பரவிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. நகரத்து மக்களும் எல்லா முன்னேற்பாடையும் பண்ணிகிட்ருக்குறாங்க. அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா காட்டு தீயை அணைச்சிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு பெருமூச்சு, அப்பாடா அப்படின்னு. ஆனால் இவங்க நம்பி இருந்த அந்த விறகு வெட்டி பொழைக்கலான்னு இருந்தது காடு பாதி அழிஞ்சிருச்சு. அப்படின்றப்போ இவங்க தொழிலுக்கு நிறைய நஷ்டம். அதனால என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க.
அப்புறம் என்ன பண்ணுனாங்க?
அப்புறமா அவங்க அந்த எரிஞ்சு போன மரம் இருக்கு இல்லையா, அதில் இருக்க குட்டி குட்டியாக அந்த மர கட்டியை ஃபுல்லாக எரிஞ்சு போன அந்த கறிக்கட்டையை ஃபுல்லாக எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி அதை அதனா மரக்கட்டி அதான் விற்றாங்க. நிலக்கரி மாதிரி வரும், சரியா? அதை எடுத்துகிட்டு அயன் பண்ணுறாங்களே அவங்களுக்கு கொடுக்க, எங்கெங்கே அந்த நிலக்கரிலாம் தேவைப்படுதோ அங்கெல்லாம் எடுத்து கொடுக்க, அந்த மாதிரி இருந்தாங்க.
அவங்க வீடு எரிஞ்சிருச்சா என்ன?
அவங்க வீடு எரியலை. ஏன்னா இவங்க முன்னேற்பாடாக வீடை நல்லா ஈரப்பதமாக ஆக்கி அதை சுற்றி தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈரமான மணலை ஃபுல்லாக பரப்பி பாதுகாப்பாக வச்சனால அவங்களுக்கு அந்தளவுக்கு பாதிப்பு இல்லை. இவங்களும் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வண்டியில் எடுத்துகிட்டு நகரத்துக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி அங்கே மறுபடியும் தீ அணைஞ்சதுக்கப்புறமா காட்டுக்குள்ளே வந்து வீட்டில் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு எப்பயும் போல் மரம் வெட்டுறது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி மீதம் இருக்க அங்கே எரிஞ்சு போன மரத்தெல்லாம் எடுத்து அதில் இருக்கிற அந்த மரக்கட்டி இருக்கு இல்லையா, எரிஞ்சு போனது, அதெல்லாம் எடுத்து யார் யாருக்கு எதுக்காக தேவைப்படும் அப்படின்னு சொல்லி இப்போ ஹோட்டல் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படலாம். அயன் பண்ணுவாங்கள்ல, இஸ்திரி போடுவாங்கள்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி அவங்க விற்று அவங்களோட தொழிலை மேம்படுத்திக்கிட்டாங்க. பாதுகாக்கவும் செஞ்சுக்கிட்டாங்க, அதை வச்சு மேம்படுத்தவும் செஞ்சுக்கிட்டாங்க.
நல்ல ஐடியா. நானும் இந்த மாதிரி யோசிச்சு எனக்கு என்ன வருமோ அதை நான் பண்ண போறேன்.